Hi viewers, very good morning, have a nice day. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு Take Home Message தாங்க. என்னங்க Take Home Message? ஆமாங்க, எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விஷயந்தான். பட் அதை ஒரு ஆதி காலத்தில் நடந்த ஒரு எடுத்துக்காட்டோட நான் சொல்கிறேங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதை தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து தப்பு செஞ்சுட்டு சிறைச்சாலைக்கு போயிருப்பாங்க. சிலர் தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க. தவறான தண்டனையினால அவங்க சிறைச்சாலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு துன்பத்தை அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். இதுதாங்க. ஆனால் அந்த சிலர் வந்து அற்ப பதவிகளுக்காக நான் சிறைச்சாலை போய் கூட அந்த அற்ப பதவி, அந்த பதவி எனக்கு வேணுன்றதுக்காக அவங்க செய்வாங்க. சிலர் அற்ப பதவிகளுக்காக கொலை, கொள்ளை, துரோகம் போன்ற பல தீய செயல்களை செய்திருப்பார்கள். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமூக நீதி காவலர் விஸ்வநாத் பிரதாப் சிங் அப்படின்ற ஒரு பிரதமர் ஒரு முறைகளை வந்து அமல்படுத்துகிறார். அது வந்து பல வருஷமாக மட்டும் இல்லை, பல காலம் காலமாக மனிதர்களிடையே துன்பத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தீய செயலை நற்செயலாக மாற்றக்கூடிய ஒரு பரிந்துரைகளை அமல்படுத்துகிறார். ஸோ அப்படி அமல்படுத்துகிறப்ப அதை எப்படி இவர் இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய ஆட்சியே கவிழ்ந்து போயிடுதுங்க. அவருடைய ஆட்சியை கவித்துடுறாங்க. கடைசி 10 மாசத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி கவிழ்க்கப்படுது. நாட்டின் மிகப்பெரிய சக்தியும் அதிகாரமும் வாய்ந்த அந்த பிரதீப் சிங் பதவியை இழந்த அவருக்கு துன்பமோ துயரமோ ஏற்படவில்லை. உடனே பேட்டி எடுக்கிறாங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, ஏங்க நீங்க பிரதமர்ன்ற ஒரு பதவியை இழந்துட்டீங்களே, அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து பதட்டமா இல்லையா, துன்பமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாருங்க, சிறந்த பொருள் ஒருவர் பெற வேண்டுமானால் அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும். சிறந்த ஒரு பொருளை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கான விலையை நாம் கொடுத்தாக வேண்டும். அது போலவே சமூக நீதிக்காக நான் எனது பிரதமர் பதவியை இழந்துள்ளேன். இதில் எனக்கு மகிழ்ச்சியோ வருத்தமோ சிறிது கூட இல்லை, துன்பமே இல்லை அப்படின்னு சொல்றாருங்க. இப்படிப்பட்ட லட்சியங்களுக்காக பிரதமர் பதவியை ஒரு முறை அல்ல 9 முறை கூட நான் இழப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இது மக்களுக்கு நன்மை பயக்கும் என்றால் இந்த துன்பத்தை நான் இன்பமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. என்னே தியாகம், என்னே தியாகம்! உணர்வு பூர்வமாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். தீதும் நன்றும் பிறர்தர வாரா அப்படின்றது முழுமையான உண்மையான உறுதியான ஒரு மொழிங்க. இது மொழி மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் பல பேர் சந்தித்த, நானும் சந்தித்த ஒரு இதுதாங்க. ஆக்சுவலா துன்பம் அப்படின்றது அடுத்தவர்னால வராதுங்க, இன்பம்ன்றதும் அடுத்தவர்னால வராதுங்க. ரெண்டுமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். அதை வெளிப்படுத்தக்கூடிய விதங்கள் தான் வேறு வேறாக இருக்கும். சிலர்லாம் துன்பம் வந்துச்சுன்னா இல்லை இது காரணம் நான் இல்லை, அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு நிறைய பேர் ப்ளேம் பண்ணுவாங்க. ஆனால் இதே சந்தோஷமாக இருந்தாங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிட்டாங்கன்னா இல்லை இல்லை நான் தான், என்னோட ஹார்ட் ஒர்க் தான் காரணம்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொருத்தர் மனசாட்சிக்கும் தெரியும், மனசாட்சிக்கு தெரியுன்றதை விட ஒவ்வொருத்தருக்குமே தெரியுங்க இந்த செயல் யாருனால நடைபெற்றது அப்படின்னு. கண்டிப்பாக இன்னைக்கு Take Home Message வந்து இதுதாங்க. கண்டிப்பாக நமக்கு நல்லது நடப்பதாக இருந்தாலும் சரி, தீயது நடப்பதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எண்ணமே காரணம். எண்ணமே வாழ்க்கை, வாழ்க்கையே எண்ணம் என்பதை நான் கூறிக்கொண்டு, தீதும் நன்றும் பிறர் தர வரவே வராது, நம்மால் தான் வருகிறது என்பதை நாம் உணர்ந்தால் அந்த தருணத்தில் அனைத்து விதமான நன்மைகளையும் நாம் அனுபவித்து சிறப்புற வாழ்வதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு எட்டாத உயரத்தை எட்டுவதற்கு அழைத்து செல்லும். நான் வெற்றியாளனாக மட்டும் இருக்க விரும்பவில்லை, சாதனையாளராக இருக்க விரும்புகிறேன் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொண்டு உங்களுடன் விடைபெறுவது பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா. உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்பது. Bye viewers, have a great day.